ஹாய், என்னோட பேர் SABAPATHY Muthukumar. வயசு வந்து நாற்பத்தி மூணாவது. ரெண்டாயிரத்தி ஆறில் நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நார்மல் லைஃப்பில் என்னோட லைஃப்பை நான் ரன் பண்ணியிருந்தேன். நான் ஒரு ஜாபில் இருந்தேன். நான் ஹாப்பியாக தான் வந்து எந்த பிரச்சனையுமே இல்லை, ஜாலியாக போயிட்டு இருந்தது. ஆனால் என்ன சொல்கிறதுனா ஃபினான்ஸ் இல்லை, ஹெல்த் இல்லை. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்ற, ஃப்ரெண்ட்ஸு கூட சேர்ந்து நல்லா ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து நம்ம ஜாலியாக இருந்தேன். நான் ஹெல்த்தும் வெல்த்தும் வேணும்னு எனக்கு ஆசையே இல்லாமல் இருந்தது ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும். அதுக்கப்புறம் என்னோட பையன் வந்து ரெண்டாயிரத்தி ஏழில் பிறந்தான். பிறக்க சொல்ல எனக்கு ஒரு மைண்டில் என்ன வந்தது அப்படின்னா, சீக்கிரமாக பணம் சம்பாதிக்கணும், அப்படி இல்லை அப்படின்னா நானும் வந்து பார்த்தீங்கன்னா என் பையனும் படிச்சுட்டு இதே மாதிரி வேலை தான் செய்யணும் அப்படின்றது வந்து அவன் மைண்டில் வந்துடும். அந்த பயம் எனக்கு வந்தது. அதுக்காக நான் ஏதாவது ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் பண்ணேன். அந்த மாதிரி டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ஒரு நியூட்ரிஷன் இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு வெல்னஸ் கோச் ஆகிறதுக்கு உண்டான ஆண்டர்பனர் ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சிது. நான் இந்த ப்ரோக்ராமை ஸ்டார்ட் பண்ணி ஒரு நாற்பத்தஞ்சு நாளில் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஐடியல் ஷேப், ஐடியல் வெயிட்டை ரீச் பண்ணேன். நிறைய பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஹெல்ப் பண்ணி கொடுத்தேன். அப்படி ஹெல்ப் பண்ணி கொடுக்க சொல்ல என்னோட லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்லேயும் வெல்த்லேயும் ஹாப்பினஸ்லையும் கொஞ்சம் கொஞ்சமாக இம்ப்ரூவ்மெண்ட் ஆக ஆரம்பிச்சது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூணு பாஸ்போர்ட் காலி பண்ணி நாலாவது பாஸ்போர்ட் ஜம்போ பாஸ்போர்ட் யூஸ் பண்ணுறேன். அந்த அளவுக்கு வேர்ல்டு ட்ராவல் வந்து பண்ணின்னு இருக்கிறேன் நான் இந்த கம்பெனி மூலியமாக. இன்னைக்கு என் லைஃப் வந்து பார்த்தீங்கன்னா ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸ்ல இன்னைக்கு இந்த அளவுக்கு நான் இருக்கிறதுக்கு மெயின் காரணம்னா ஒன்லி ஒன் பர்சன் தான், என்னோட coach mister Ravi Sundaram and Anitha Ravisundaram. இவங்க என்ன சொல்லி கொடுக்குறாங்களோ, என்ன சொல்லி கொடுத்தாரோ, என்ன சொல்லி கொடுத்துன்னு இருக்கிறாரோ அதை நான் ஃபாலோ பண்ணுறேன் பத்தொன்பது வருஷமா. இன்னைக்கு என் லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியான ஜேர்னியில் இருக்கிறேன். நான் மட்டும் ஹாப்பியாக இல்லை, நான் ஏர்ன் பண்ண மணியில் நிறைய பேருக்கும் டொனேட் பண்ணின்னு இருக்கிறேன். சகுந்தலா சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு, SABAPATHY சேரிட்டபிள் ட்ரஸ்ட்னு சொல்லிட்டு ஆரம்பிச்சு சென்னையிலையும் கோயம்புத்தூர்லையும் ஃபுட்டும் டொனேட் பண்ணி இருக்கிறேன். இன்கம் டேக்ஸும் கவர்மெண்ட்டுக்கு நான் ப்ராப்பராக கட்டுறேன். இன்றைக்கி என் லைஃப் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிறதுக்கு ஒரே ஒரு விஷயம் தான் காரணம். நான் என்னோட டிசிப்ளினாக என்னோட செல்ஃபை நான் வந்து நான் பார்த்துக்க ஆரம்பித்தேன். என் ஹெல்த்தை நான் பார்த்துக்க ஆரம்பித்தேன். இந்த ஆப்பர்ச்சுனிட்டி ஹெல்த்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. ஃபர்ஸ்ட் கிஃப்டே வந்துன்னா ஹெல்த். ஹெல்த்தை நான் பார்த்துக்க ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் நிறைய பேர் ஹெல்த்தையும் நான் பார்த்துக்க ஆரம்பிச்சதுனால எனக்கு வந்து வெல்த்து கிடைக்க ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் ஹாப்பினஸ், எல்லாருக்கிட்டையும் இருந்து பிளெஸிங்ஸ் கிடைக்க ஆரம்பிச்சது. அதனால ஹாப்பினஸ் கிடைக்க ஆரம்பிச்சது. இன்னைக்கு அரௌண்ட் வேர்ல்டு நான் ட்ராவல் பண்ணி இருக்கிறேன். நான் மட்டும் இல்லை, என்ன மாதிரி நிறைய வெல்னஸ் கோச்சஸ் வந்து நான் கிரியேட் பண்ணியிருக்கிறேன். நிறைய பேர் என்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்கேன். நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஹெல்த்து, வெல்த்து, ஹாப்பினஸ்ல இப்போ என்ன செய்கிறீங்களோ அந்த வேலையை டிஸ்டர்ப் பண்ணாமல் நீங்கள் பார்ட் டைமாக ஒரு two to three hours invest பண்ணிட்டு நீங்கள் உங்கள் ஹெல்த்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், வெல்த்தை இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும், ஒரு ஆண்டர்பனராக ஆகணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த வீடியோ. இது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் வந்து கிளிக் பண்ணி SABAPATHY Muthukumar YouTube சேனலை ஃபுல்லாக பாருங்க, இன்ஸ்டா பாருங்க. இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு வேணும்னு நீங்கள் டிசைட் பண்ணீங்கன்னா என்னோட WhatsApp நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணி பர்சனலாக நான் கைட் பண்ணுறேன். Have a nice day. Bye.